வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் புதிய சம்பள உயர்வு சார்ந்து மகிழ்ச்சியான அதிரடி அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பள உயர்வு யாருக்கு வழங்கப்படும் என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். விரைவு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிந்து வரக்கூடிய தினக்கூலி தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்சமாக 882 ஊதியமாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் தொலைதூரத்திற்கு செல்லும் வகையில் 1000த்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதில் பேருந்துகளின் தேவைகளுக்கு ஏற்ப தினக்கூலி ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்கள் நியமிக்கப்பட்டனர். அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் 535 மட்டுமே வழங்கப்பட்டது. இதற்கு தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்தன. எனவே தினக்கூலி தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச கூலி சட்டப்படி ஊதியம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டு பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் தினக்கூலி தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்சமாக 882 ஊதியமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழக இயக்கப்பிரிவு பொது மேலாளர் பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது, கடந்த 9ஆம் தேதி நடைபெற்ற வாரிய கூட்டத்தில் நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடிப்படையிலும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி தொழிலாளர்கள் நலத்துறை பிறப்பித்த அரசாணையின்படியும் ஓட்டுநர் நடத்துனர் பணிகளை ஒரு சேர மேற்கொள்ளக்கூடிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியாளர்களுக்கு தொழில்நுட்ப பணியாளர்களுக்குமான குறைந்தபட்ச ஊதியத்தில் திருத்தம் செய்யப்படுகிறது. அதன்படி நாள் ஒன்றுக்கு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியாளர்களுக்கு 882, தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு 872 ஊதியமாக வழங்கப்படும். இவ்வாறு உத்தரவில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவுக்கு தொழிற்சங்கத்தினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.